இந்த வரேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்னைக்கு புதன்கிழமை. ஒரு 100 ரூபா சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். அவங்கள மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். அது காலைல அவங்க மீன் வறுத்து மீன் குழம்பு வச்சுப்பாங்க. விலை மீன் 4 மீன் 500 ரூவா. ரொம்ப காஸ்ட்லி தான். நம்மளுக்கு மீன் பிடிக்காது. கருவேப்பிலை காலைல வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இப்போ இந்த மாதிரி காய உலர்த்திட்டு மேலே போய் வெயிலில் காய வச்சுருவாங்க. இந்த கருவேப்பிலை பொடி பண்ணுறதுக்கு. எல்லாத்தையும் உருவிட்டியா? க்ளீனாக நீட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஈரமாக இருக்குது. அப்படியே எடுத்துன்னு போயிட்டு மேலே காய வச்சுட்டு உடனே ஒரு 2 மணி நேரம் காஞ்சிரும். அது கருவேப்பிலை பொடி பண்ணிவிடுவாங்க. சரி, நம்ம டக்குன்னு ஒரு சிக்கன் கிரேவி பண்ணலாமா? 100 ரூபா சிக்கன் என்ன பண்ணுற மட்டும் பாருங்கள். 2 வெங்காயம், 2 தக்காளி, நான் 3 பச்சை மிளகா போட்டேன், 2 போதும். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். ஒரு பேன் எடுத்துட்டேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வனிதாம்மா, சங்கரா மீன் எவ்வளோவா? எவ்வளோவா? கிலோ 600 ரூபாவா? நான் விலை மீன் வாங்கிட்டு வந்தேன், கிலோ 500 ரூபா. எல்லாமே விலை ஜாஸ்தியாக இருக்குது. இந்த மீன்பிடி தடை கண்டதால் மீன் விலைலாம் ஜாஸ்தியாக இருக்குது. சூடாகுது. ஒரு இலை, ஒரு கட்டை. நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது. அவ்வளோதான், சிக்கனை போட்டாச்சு. இப்போதைக்கு ஒன்றும் போடக்கூடாது, நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். இதை கலக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை, ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடினா ஃபுல்லாக கிடையாது. மூடி இப்படி அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் தண்ணியெல்லாம் அப்படியே வற்றி போயிட்டு ஓரளவுக்கு வந்துச்சு பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஃபோன் வந்துச்சுன்னு அப்படி போனேன். ஈரோட்லேருந்து எதுவும் ஃபோன் வந்துச்சு ப்ரோக்ராமுக்கோசரம். அதை போயிட்டு வந்து தண்ணி அடங்கிச்சு. ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டுமே ஹோம்மேடு நம்மக்கிட்ட இருக்கிற suresh babu குழம்பு மசாலா தூள், suresh babu masala தூள் இதை போட்டாச்சு. அது வேணால் நீங்கள் கேட்டு வாங்கிக்கிங்க. இது போட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம், அவ்வளோதான். சமையல் பண்ணுறப்போ ஃபோன் வந்தால் பேசாதீங்க, இல்லாட்டி ஃபோன் பக்கத்தில் வச்சுன்னு பேசுங்க. அப்படி போய்ட்டு வரதுக்குள்ளே ஏமாந்தால் தீஞ்சு போயிடும், அவ்வளோதான். இப்போ இது போட்டாச்சு. இதில் 2 கருவேப்பிலை போட்டு ஒரு 3 விசில் குழம்புக்கு குழம்பாச்சு, அவ்வளோதான்.
சூப்பராக இருக்குங்க.
வாசனை பயங்கரம் இல்லை, எல்லாம் நம்ம வீட்டுக்கு இந்த ஹோம்மேடு தான்.
ஆமாம்.
மசாலா தூள் 8056859681 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தூள் வேணுமோ மசாலா தூள், குழம்பு தூள் எல்லாம் அனுபவிக்கப்படும். ஓகே, இது ஒரு மூடிட்டேன். ஒரு 3 விசில் வரட்டும். ஓகே, விசில் போயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகால சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி ரெடி. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. இந்த பக்கம் நான் பார்த்தா நான் இதை முடிக்கிறதுக்குள்ள என் ஒய்ஃப் வந்து மீன் குழம்பு முடிச்சிட்டாங்க. மீனே காணும், உள்ளே மாட்டி நீந்துன்னு நினைக்கிறேன். ரைட், ஓகே. இருக்கா மீன்?
ஆமாங்க, இங்கே பாருங்க.
Right, okay. Super super. Right, உங்களுக்கு மீன் குழம்பு, எனக்கு சிக்கன் கிரேவி, அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் தான். எனக்கு சிக்கன், அவங்களுக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல், அவ்வளோ. சிம்பிள் சமையல் தான். சிம்பிள் தானே.
ஆக்சுவலாக மீன் குழம்பு இன்னைக்கு வந்து வறுத்து அரைச்சி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இவருக்கு வந்து அது மாதிரி பிடிக்காது. ஆக்சுவலாக இன்னைக்கு இவர் சிக்கன் சாப்பிட போகிறாரு. மருமகளுக்கு இந்த மாதிரி மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சேன்.
அரைச்சி விட்ட மீன் குழம்புன்னுவாங்க இல்லையா, அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, பட் எனக்கு பிடிக்காது.
ஆமாம், வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு, கருவேப்பிலை, அது இஞ்சி கொஞ்சோண்டு, மிளகு, சீரகம் எல்லாமே நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு, மிளகாத்தூள், உப்பு எல்லாமே அதில் போட்டுட்டு நல்லா வதக்கி நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா செய்யணும். ம்.
ஓகே, இன்றைக்கி தான் நம்ம வீட்டு சமையல். இது சிக்கன் தான் எப்படின்னு பார்க்கலாம்.
ஆமாங்க.
கொஞ்சம் ஒரு சிக்கன் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். கம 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 வாசம் வருதே மசாலா. சின்ன பீஸ் சாப்பிட்டு பார்க்கலாம். பா கொதிக்குதே, கொஞ்சம் சாப்பிட்டு பாரியா.
நீங்கள் சாப்பிடுங்க, வரேன். நான் ரசம் பண்ணியிருக்கேன்.
ஆ, வேற லெவல். சிக்கன் எப்படி செஞ்சாலும் சிக்கன் சிக்கன் தாங்க. சிக்கன் அடிச்சது எதுவுமே கிடையாது. சொல்கிறது கரெக்டாக? ஓகே, நம்ம வீட்டு தான் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.